அனைவருக்கும் வணக்கம். நம்ம முந்தானத்து தான் ஒரு வீடியோ போட்டிருந்தோம், அழிவின் விளிம்பில் அதிமுக அப்படின்னு சொல்லி. அதுல ஓபிஎஸ் அவர்கள் வந்து தனி கட்சி தொடங்க போறதாக, அதாவது தொண்டர் உரிமை மீட்பு குழு வந்து தொண்டர் உரிமை மீட்பு கழகமாக மாற்றப்படும், இன்னும் பதினஞ்சு நாள் தான் கெடு இருக்குன்னு சொல்லிட்டு வந்து அவரு ஐயா வைத்திலிங்கம் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பேட்டி கொடுத்தாரு. ஓபிஎஸ் அவர்களும் அதை வெளிப்படையாகவே அறிவிச்சிட்டாப்புல. அதை வச்சு நம்ம வந்து போட்டிருந்தோம். அப்போ வந்து தம்ப்லைன்ல கூட வந்து செங்கோட்டையன் ஐயாவோட படத்தை வந்து போட்டிருந்தோம். அன்னைக்கு அவரை பத்தி பேசாத காரணம் என்னன்னா, பின்னாடி இவ்வளவு பெரிய அரசியல் போய்கிட்டு இருக்கு, ஒரு மாற்றம் போய்கிட்டு இருக்குன்றது வந்து அன்னைக்கே நமக்கு அரசியல் வட்டார தகவல் மூலமாக நமக்கு தெரிய வந்துச்சு. ஏன் அன்னைக்கு பேசாம இருந்தேன்னா வந்து அவர் எந்த கட்சிக்கு போக போறான்றது வந்து நம்ம அவசரப்பட்டு எதுவும் சொல்லிடக்கூடாது, மக்களுக்கு தவறான தகவல் போயிடக்கூடாதுன்னு சொல்லி தான் வந்து வெயிட் பண்ணி வந்து வச்சிருந்தேன். நேற்று அதே மாதிரி தான் அவர் எம்எல்ஏ அந்த ராஜினாமா கடிதம் வந்து சபாநாயகர் ஐயா அப்பா விட்டு வந்து கொடுக்குற வரைக்கும், கொடுத்ததுக்கு அப்புறம் கூட வந்து பாத்தீங்கன்னா நான் அப்ப கூட ஒரு முடிவு கொண்டு வரல. ஏன்னா திமுக வந்து முழுக்க முழுக்க வந்து அவரை செங்கோட்டையன் அவர்களை வந்து அங்க கட்சிக்கு சேர்க்கறதுக்கு எல்லா வேலையும் பார்த்தாங்க. அவரு சேகர் பாபுவா இருக்கட்டும், இன்னும் சில அமைச்சர்களோட பேர்லாம் வந்து சொல்ல முடியாது, ஏன்னா அபிஷியலா எதுவும் வெளியே வரல. அவங்களும் வந்து நிறைய சந்திச்சு பேசி, நீங்க அங்க போகக்கூடாது, நீங்க இங்க வாங்க, நீங்க டிஎம்கேக்கு வாங்க, உங்க தொகுதியிலே வந்து திருப்பி சீட்டு தர்றோம், நீங்க திருப்பி வந்து அமைச்சராகலாம், மீண்டும் வந்து திமுக ஆட்சி தான், அது உங்களுக்கே தெரியும், எப்படி ஏடிஎம்கே தோத்து போயிடும், நீங்க எங்க கட்சிக்கு வாங்கன்னு சொல்லி நிறைய வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர்ஸ் வந்து அவங்க கொடுத்தாங்க அவருக்கு. பட் ஆனா வந்து அவர் என்ன பண்றாருன்னா டிவிகே கட்சிக்கு போறதுக்கு ஒரு முடிவு எடுக்கிறாப்புல. அதாவது இன்னைக்கு அவர் விஜய் அவர்களோட வயசு வந்து பாத்தீங்கன்னா ஐம்பது வயசு ஆகுது. ஆனா இவர் செங்கோட்டையன் ஐயா செங்கோட்டையன் அவர்களுடைய அரசியல் அனுபவம் ஐம்பது வருடங்கள். அவர் அரசியல் அனுபவம் ஐந்து ஐம்பது வருடங்கள். எம்ஜிஆர் காலத்துல இருந்து கிபி ஆயிரத்தி சாரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல வந்து பாத்தீங்கன்னா வந்து எம்எல்ஏ ஆனவர். அப்ப விஜய் அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அரசியல் மட்டும் கிடையாது, உலகத்தை பத்தின புரிதலே வந்து இருக்காது, மனிதர்களை பத்தின புரிதலே இருக்காது அந்த காலகட்டத்துல. அவர் அப்பயே எம்எல்ஏ ஆனவர், எம்ஜிஆர் கூட வந்து பாத்தீங்கன்னா போய் உட்கார்ந்து இருந்தவர். அதன் பின்பு வந்து பாத்தீங்கன்னா அவருடைய அரசியல் அந்த ஐம்பது ஆண்டு அரசியல் வாழ்க்கையை பார்த்தோம்னா மிகவும் நேர்மையாக, அதாவது தன்னோட கட்சிக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விசுவாசியா தான் இருந்திருக்காப்புல. அது மட்டும் இல்லாம அம்மையார் ஜெயலலிதா ஜெயலலிதா அவர்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு எலெக்ஷன்ல மிக படுதோல்வி அடைந்து அவரும் அவரும் பர்கூர் தொகுதியில வந்து தோத்து போறாப்புல. தோத்து போறப்ப எல்லா தலைவர்களும் வந்து வெளியேறாங்க. கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் முக்கியமான தலைவர்கள் எல்லாருமே அதிமுகவை அப்படி கைவிட்டு, அம்மையார் ஜெயலலிதா அவர்களையும் கைவிட்டு அப்படியே போயிட்டாங்க. ஆனா அந்த டயத்துல அவரு செங்கோட்டையன் அவர்கள் வந்து அந்த அம்மா விட்டு போகல, அந்த அம்மா கூட தான் இருந்தாப்புல. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு மிகவும் இறுக்கமான மனதை வைத்துக்கொண்டு எந்த ஒரு ஏற்றத்தாழ்வாக இருந்தாலும் தன்னோட கட்சியை விட்டு போகாத ஒரு மனிதர். தொண்ணூத்தாறு எலெக்ஷன்லயே இப்ப வெளியேற அதிமுக விட்டு. ஆனா இதை விட ஒரு மோசமான காலகட்டம் தொண்ணூத்தாறு எலெக்ஷன். ஏன்னா மொத்தத்துக்கு இருநூத்தி கிட்டத்தட்ட இருநூறுக்கும் மேற்பட்ட தொகுதியில வந்து தோல்வி, நூறுக்கும் மேற்பட்ட தொகுதியில வந்து பாத்தீங்கன்னா டெபாசிட் இழப்பு. அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் அவர்களும் வந்து பாத்தீங்கன்னா தோத்து போறாங்க. எல்லாமே தோல்வி தோல்வி தோல்வி. அந்த கட்சி கொஞ்சம் கொஞ்சமா வந்து பார்த்தா செங்கல் செங்கலா பிரிக்கிற காலகட்டம். அந்த காலகட்டத்திலே வந்து ஐயா செங்கோட்டையன் அவர்கள் வந்து அந்த கட்சி விட்டு வெளியேறல. ஆனா இப்ப வந்து வெளியேறாருன்னா அப்ப எந்த அளவுக்கு அந்த கட்சி வந்து அதை விட மோசமான நிலைமைக்கு போயிருக்குன்னு பாருங்க. இன்னைக்கு பேருக்குன்னு எழுபது எண்பது எழுபதுக்கு மேற்பட்ட எம்எல்ஏ இருக்காங்க அப்படின்னு ஒரு பேர் மட்டும்தான். ஏன்னா அதிமுகன்றது ஒரு மக்கள் இயக்கம். நான் போன வீடியோல சொன்ன மாதிரியே அதை அவ்வளவு சீக்கிரத்துல வந்து பார்த்தா உடைச்சு அதை காலி பண்ண முடியாது. ஆனா அதை எடப்பாடி அவர்கள் அதை தெரிஞ்சுக்கிட்டு அதை ஒரு கேடயமா பயன்படுத்திக்கிறாரு. தன்னுடைய சம்பந்தியோ தன்னுடைய மருமகனோ தன்னுடைய மகளோ தன்னுடைய மகனோ ஜெயிலுக்கு போகாம இருக்கிறதற்கும் தன்னோட சம்பாதிச்ச சொத்தை பாதுகாக்கிறதற்காக இந்த அதிமுகன்ற கட்சியையும் இந்த இரட்டையிலை என்ற சின்னத்தையும் வைத்துக் கொண்டு கேடயமாக பயன்படுத்துகிறாரு. இரட்டையிலை சின்னத்தை வந்து ஒரு பிளாக்மெயில் பண்ணிட்டு இருக்க கட்சிக்காரங்க, என் பாரு என்கிட்ட தான் வந்து இரட்டையிலை சின்னம் இருக்கு, எல்லாரும் அமைதியா இருக்கணும், இல்லைன்னா தூக்கி விட்டுருவேன், எனக்கு மேல வந்து சப்போர்ட் இருக்கு, டெல்லி சப்போர்ட் இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த கட்சியவே வந்து பாத்தீங்கன்னா செல்லரிச்சிட்டு இருக்காப்புல. இப்படிப்பட்ட ஒரு சீனியரை வந்து பாத்தீங்கன்னா கட்சி விட்டு வெளியேறாருன்னா அதுக்கு முழுக்க காரணம் அவர் என்ன சொன்னாரு, ஒரே வார்த்தை சொன்னாரு, அதிமுக ஒன்றியணும். யாருக்காக? அதிமுக ஒன்றிணைஞ்சிச்சுன்னா வந்து செங்கோட்டையன் அவர்களை வந்து பார்த்தா சிஎம் கேண்டிடேட்டை வந்து அனௌன்ஸ் பண்ண போறாங்களா? டிடிவி தினகரனோ சசிகலாவும் இல்ல ஓபிஎஸ் அவர்களும் எல்லாம் சேர்ந்து இவங்க வந்து அனௌன்ஸ் பண்ண போறாங்களா? எப்பா செங்கோட்டையன் நீ தான் வந்து சிஎம் கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ண போறாங்களா? கிடையாது. ஒருங்கிணைஞ்சா யாருக்கு லாபம்? எடப்பாடி அவர்கள் தான் லாபம். எடப்பாடி அவர்கள் லாபம் இல்லையோ, அதிமுக தொண்டர்கள் லாபம். அந்த கட்சியை எதிர்த்து ஃபைட் பண்ணணும், டிஎம்கே எதிர்த்து நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி முகத்துல போகும். ஆனா அதை செய்யறது கொஞ்சம் கூட வந்து பாத்தீங்கன்னா எடப்பாடி அவர்கள் சுத்தம் துளி அளவும் விருப்பம் கிடையாது. அதுதான் அதோட நிலைப்பாடு தான். ஐயா செங்கோட்டையன் அவர்கள் வந்து பார்த்தா வெளியே வந்து அவர் டிவி போய் சேராருங்க. அவரு எனக்கு என்னமோ வந்து அவர் திருப்பி எம்எல்ஏ ஆகணும், இந்த டிவிகே கட்சியை வளர்த்து கொண்டு வரணும், விஜயை முதலமைச்சர் ஆக்கணும், அந்த எண்ணத்துல அவர் போனது மாதிரி வந்து சத்தியமா வந்து பிராங்கா சொல்லணும்னா அது கிடையாது. அவரு அதிமுகன்ற கட்சியை விட அதை இருக்கிற எடப்பாடி பழனிசாமியை படுதோல்வி சந்திக்க வைக்க வேண்டும், வீழ்த்த வேண்டும், மொத்தமா அரசியல் இருந்து அப்புறப்படுத்த வேண்டும் அப்படின்ற ஒரு அந்த மனசுல வந்து பாத்தீங்கன்னா மிக வைராக்கியத்தோட தான், ஒரு கனத்த இதயத்தோட தான் வந்து அவர் விஜய் கூட போய் வந்து நிக்க போறாப்புல. நம்ம இப்ப பேசிக்கிட்டு வீடியோ போற டயத்துல கூட அவர் விஜய் அவர்களோட போய் சேர்ந்துடலாம். அந்த அளவுக்கு நேத்து பேச்சுவார்த்தை முடிஞ்சு போச்சு. ஆதவ் அர்ஜுனா, ஆஹ் அவர் புஸ்ஸி ஆனந்த் எல்லாருமே சேர்ந்து ஒன்னா அவர் விஜயோட வீட்டுல உட்காந்து பேசிட்டாங்க. என்ன பதவின்றது மட்டும்தான் வந்து பேலன்ஸ், வேற எதுவுமே கிடையாது. மற்றபடி எல்லாமே முடிஞ்சிருச்சு. கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் முடிஞ்சு போச்சு. ஆக இந்த அதிமுகன்ற கட்சியை அந்த கட்சியை வந்து கபலீகரம் பண்ணி கொண்டிருக்கின்ற எடப்பாடி பழனிசாமி அவர்களை கொங்கு மண்டலத்தில் டோட்டலாக வீழ்த்துவதற்கு என்னென்ன வழிகள் செய்யணுமோ அனைத்து வழிகளையும் ஐயா செங்கோட்டையன் அவர்கள் செய்வாங்க. உடனே வந்து இந்த என்ன சொல்றது, இந்த இருபத்தஞ்சு வயசு முப்பது வயசு கூட இல்லாத சில தற்குறிகள் செங்கோட்டையன் அவர்கள் யார் என்னன்னு தெரியாம வந்து விமர்சனம் பண்றாங்க. இவர் பெரிய இவரா, இவர் கவுண்டரு, கவுண்டர்னா பெரியதா, எடப்பாடி பழனிசாமி கவுண்டரு, அவருக்கு தான் கொங்கு மண்டலத்தை வந்து செல்வாக்கு இருக்கு. அப்படி பார்த்தா செல்வாக்கு இருக்காரு, ஏன் கரூர்ல வந்து தோத்து போறாங்க? அதுவும் கொங்கு மண்டலம் தானே, ஏன் அங்க தோத்து போறாங்க? ஏகப்பட்ட இடத்துல கொங்கு மண்டலம் தோ தோல்வியை தழுவுச்சே அதி இது அதிமுக ஏன் தழுவுச்சு? கவுண்டர் மட்டும் ஓட்டு போட்டு வந்து பாத்தீங்கன்னா கொங்கு மண்டலத்தை ஜெயிக்க முடியுமா? அங்க அவங்களுக்கு ஈக்குவலா வந்து எத்தனையோ சமுதாயம் இருக்கு, எல்லாம் சேர்ந்துதான் வந்து பாத்தீங்கன்னா ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்க முடியும். அதுக்குள்ளேயே வந்து பார்த்தா ரைட்டப் எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. செங்கோட்டையன் ஒரு துரோகி, செங்கோட்டையன் ஒரு இது, ஆஹ் ஒரு சின்ன பையன்ட்ட போய் போறாப்புலே, இவருக்கு அது இருக்கா இது இருக்கா, இவருக்கு லாபம் இல்லை அவருக்கு தான் லாபம்னு சொல்லிட்டு அதுக்குள்ளேயே வந்து ரவீந்திரன் துரைசாமி மாதிரி ஆட்கள்லாம் வந்து ரைட்டப் எழுத ஆரம்பிச்சிட்டாங்க, கூவ ஆரம்பிச்சிட்டாங்க வாங்கின காசுக்கு. ஆனா என்ன விஷயம்னா யோசித்து பாருங்களேன், இப்படி ஒரு காலகட்டத்துல தன்னோட வந்து பாத்தீங்கன்னா வயதுல சின்னவர், அரசியல் அனுபவம் கம்மியா உள்ளவர், அவர்கிட்ட போய் நிக்கிறாருன்னா அதுக்கு என்ன காரணம்? ஒரே காரணம் தான், எடப்பாடி பழனிசாமியை படுதோல்வி அடைய வைக்க வேண்டும், வீழ்த்த வேண்டும். அதோட வேற என்ன இருக்க போகுது? என்ன விஜய்கிட்ட போனா விஜய் ஆயிரம் கோடி ரூபாய் காசு கொடுக்க போறாப்லையா? என்ன கொடுக்க போறாப்ல? இல்ல இப்ப போனீங்கன்னா வந்து டிஎம்கே போனாலும் பரவாயில்ல, கன்ஃபார்மா எம்எல்ஏ சீட்டு, கன்ஃபார்மா எம்எல்ஏ ஜெயிச்சிருவாப்ல. ஏன்னா சொந்த தொகுதியில் ஜெயிச்சுட்டு வந்துட்டு இருக்காரு, தன் சொந்த செல்வாக்கு இருக்கு, அதுல ஜெயிக்கிறாப்புல. அடுத்து கன்ஃபார்மா வந்து பார்த்தா அமைச்சர் பதவியும் கொடுப்பாங்க. இங்க இருந்து அதிமுக இருந்து போன முக்கியமான ஆட்கள் எல்லாருமே அமைச்சர் பதவி கிடைச்சிச்சு. கடைசியா போன வந்து பாத்தீங்கன்னா செந்தில் பாலாஜி அவர்களுக்கு வந்து அமைச்சர் பதவி இன்னைக்கு வந்து மிகவும் திமுக வந்து பார்த்தா முக்கிய அமைச்சரா இருக்கவர் சேகர் பாபு இங்க இருந்து அதிமுக போனவர். இன்னைக்கு சென்னை ஒட்டுமொத்த சென்னை தளபதியே வந்து பாத்தீங்கன்னா திமுகவுக்கு ஐயா சேகர் பாபு தான். இவர் போனாலும் இவர் தான் கொங்கு மண்டல தளபதி. ஆனா அங்க போகாம இங்க வராருன்னா அந்த விஷயத்தை வந்து மக்களும் புரிஞ்சுக்கணும், தவெக கட்சியும் புரிஞ்சுக்கணும். டிடிஆர் தினகரன் அவர் டிடிவி தினகரன்ட்ட, ஓபிஎஸ்ட, சசிகலா அம்மையார்ட்ட எல்லார்ட்டையும் சொல்லிட்டு தான் போயிருக்காங்க. எல்லார்ட்டையும் சொல்லிட்டு தான் போயிருக்காங்க. முடிவுகளை பாருங்களேன். ரெண்டு நாள் முன்னாடி வந்து ஓபிஎஸ் அனௌன்ஸ் பண்றாப்புல, ரெண்டு நாள் கழிச்சு ஒரு செங்கோட்டையன் இப்படி போறாப்புல. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா வந்து அமமுக கட்சியோட பொதுச் செயலாளர் அண்ணன் டிடி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அவர் ஒரு அறிவிப்பு வெளியிடறாப்புல, கூட்டணி உருவாகி கொண்டிருக்கிறது, அடுத்த கூட்டணி உருவாகி கொண்டிருக்குன்றாப்புல. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா வந்து இது எடப்பாடிக்கு ட்ராப் கிடையாது, எடப்பாடியோட ஃபைனல் பேட்டில். அந்த பேட்டில் வந்து பாத்தீங்கன்னா படுதோல்வி அடைய வைக்கணும். இப்படிப்பட்ட ஒரு ஆளு இந்த அதிமுக கட்சியை வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா அழிச்சு ஒழிச்ச ஆளு, இவர் விடவே கூடாது. இந்த துரோகத்தை வந்து பாத்தீங்கன்னா மன்னிக்கவே கூடாது. ரெண்டாவது இன்னொரு விஷயம் எல்லாரும் கேட்கறாங்க என்கிட்ட, நீங்க ஏன் வந்து எடப்பாடி பழனிசாமி அவ்வளவு தூரம் விமர்சிக்கிறீங்க, ஏன் உங்க சமுதாயத்தை சேர்ந்தவங்க எல்லாம் வந்து அவங்க எல்லாம் ஒதுக்கிட்டாங்க நீங்க இப்படி பேசுறீங்களா, இல்ல முக்குலத்தோர் சமுதாயத்துக்கு வந்து துரோகம் பண்ணிட்டாரு, பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு வந்து வன்னியர் கொடுத்துட்டாரு, அவங்களுக்கும் துரோகம் பண்ணாரு, அதான் நீங்க இப்படி பேசுறீங்களா அப்படின்னு சொல்லி நிறைய கேள்வி கேட்கறாங்க. ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, நாளைக்கு இன்னைக்கு இருக்கிற ஜென் கிட்ஸோ இல்ல அடுத்து வரப்போற ஜென்ரேஷனோ அவங்களுக்கு ஒரு தவறான முன்னுதாரண முன்னுதாரணமாக ஆயிரவிடக்கூடாது.
யாராவது ஒரு ஆளுக்கு எப்பா நேர்மையா இருக்கணும்பா, யாருக்கும் துரோகம் பண்ணக்கூடாதுப்பா அப்படின்னு சொன்னா, ஏங்க கையால விழுந்து பதவி வாங்கின ஒரு ஆளையே வந்து காலை வாரி விட்டு வரலையா, தமிழ்நாட்டுக்கே சிஎம் ஆகலையா, அதை விட அது பெரிய தப்புன்னு சொல்லி அந்த ஒரு விஷயம் ஒரு தவறான முன்னுதாரணத்துக்கு வந்து கண்டிப்பா போயிடக்கூடாது. அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். மற்ற எல்லா விஷயத்தையும் விடுங்க, இந்த ஒரு விஷயம் ஒரு துரோகம் பண்ணி வந்த ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு மக்களுக்கும் தமிழ்நாடு இளைஞர்களுக்கும் ஒரு முன்னுதாரணம் ஆச்சுன்னா என்ன ஆகும்? நாளைக்கு யார் வேணா அந்த வேலை செய்யலாங்க, நாளைக்கு யார் வேணா அந்த வேலை செய்யலாம். காலை பிடிச்சி காலை விட்ட தப்பு இல்லை. ஒரு சிஎம்ஏ அந்த வேலை பண்ணிருக்கா அப்படின்னு நீங்க என்னங்க என்னைய வந்து பேசுறீங்க அப்படின்னுவாங்க. இது எப்படி போய் நிற்கும் பாருங்க. ஒரு தமிழ் சமுதாயம் துரோகத்தை மன்னிக்காத சமுதாயம். வரலாற்றுல துரோகத்தை மன்னிக்கவே மாட்டாங்க, எந்த காலகட்டத்திலும் மன்னிக்க மாட்டாங்க. துரோகிக்கு இடமே இல்லைன்னுவாங்க. இங்க தமிழ்நாட்டுல இருக்கிற சினிமால இருந்தும் சரி, அரசியல் இருந்தும் சரி, எல்லாத்தையும் பாருங்க, துரோகம் செஞ்சவங்க ஜெயிச்சதா சரித்திரமே கிடையாது. அதே நேரத்துல வந்து கடைசி வரைக்கும் ஸ்டாண்ட் பண்ணி நிக்கிறவங்க கூட வந்து பாத்தீங்கன்னா வீரனா பார்ப்பாங்க. அதனால ஐயா செங்கோட்டையன் எடுத்த எடுத்த முடிவானது இதுக்கான முடிவு தான் தவிர வேற எந்த ஒரு அவருக்கு இதுல அரசியலாகவும் அவர் கண்டிப்பா அவர் இருக்காது. அவருக்கு அவர் ஜெயிக்கிறது ஜெயிக்காத வந்து பாத்தீங்கன்னா அடுத்து நடக்கக்கூடிய விஷயத்துல தான் இருக்கு. ஆக தமிழக மக்கள் இந்த அரசியலை புரிந்து கொள்ள வேண்டும். அதிமுகன்ற அந்த ஒரு இயக்கம், மக்கள் இயக்கம் நல்லா வர வேண்டும். அதற்கு எடப்பாடி பழனிசாமி இல்லாத ஒரு அதிமுகவை உருவாக்குவதற்கு மக்களும் முயற்சி செய்ய வேண்டும். இல்லாவிட்டால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல அதிமுகவை முழுமையாக டெபாசிட் இழக்க வைத்தால் மட்டும்தான் மீண்டும் அந்த கட்சியில் ஒரு புது தலைமை உருவாகும். அந்த தலைமை யாரா வேணா இருக்கலாம், எந்த தொண்டரா கூட இருக்கலாம், எந்த முன்னாள் அமைச்சர் கூட இருக்கலாம், அது அவங்க கட்சியோட விஷயம். பட் ஆனால் அந்த கட்சி நல்லா இருக்கணும். நன்றி, வணக்கம்.